ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலமுறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரகா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகனம் அபிஷே புரோகிணம் நதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ ரச்சனாமூர்த்தையே நமக. வணக்கம். நான் பொன் லோகநாதன் ஜோதிடர், கொடுமுடியிலிருந்து பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் எதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். இதை நான் கடந்த 2 முறை பதிவிட்டிருக்கிறேன். இது வந்து மூன்றாவது முறையாகவும் பதிவிடுறேன். அது ஒவ்வொரு வருடமும் வந்து தமிழ் வருடத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வைகாசி 1ஆம் தேதி, அடுத்தது ஆவணி 1ஆம் தேதி, அப்புறம் கார்த்திகை 1ஆம் தேதி, அதுக்கடுத்ததாக மாசி 1ஆம் தேதி. இந்த 4 நாட்களையும் நாம் விஷ்ணுபதி புண்ணிய காலம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் காலையில் பெரும்பாலும் காலையில் ஒரு 6 மணிலேருந்துன்னு வச்சுக்கோங்க. 6 மணிலேருந்து ஒரு 10:30 மணிக்குள் இந்த விஷ்ணு பகவானை போய் நம்ம 27 மலர்களை கொண்டு சென்று கொடிமரம் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு சென்று முதல்ல அந்த கொடிமரத்து முன்னாடி நின்று வணங்கிட்டு நம்மளுடைய கோரிக்கையை என்னென்னு சொல்லிவிட்டு, அதுக்கு பிறகு ஒரு சுற்று சுற்றி மொத்தம் 27 முறை சுற்றி வர வேண்டும். ஒரு முறை சுற்றி வரும்போது ஒரு மலரை அந்த கொடிமரத்தின் முன்னாடி வைக்கணும். அதே மாதிரியே 27 முறை சுற்றி வரும்போதும், அதாவது சுற்றி வரும்போதும் 27 மலர்களை அந்த கொடிமரத்தின் முன்னாடி வைத்து மீண்டும் கொடிமரத்தின் முன்னாடி விழுந்து வணங்க வேண்டும். அப்படி செய்யும்போது என்னென்னா, அந்த கோயிலையும் சேர்த்தி சுற்றி வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால், கோயில் சின்னதாக இருந்தால் அந்த கோயிலையும் சேர்த்தி சுற்றி வாங்க. இல்லைன்னா கொடிமரத்தை மட்டும் சுற்றி வந்தால் போதுமான. பெரிய கோயிலாக இருந்தால் சரி, கொடிமரத்தை மட்டும் சுற்றி வந்தால் போதுமானது. அப்படி சுற்றி வரும்போது பெருமாள் நாமங்களை சொல்லிக்கொண்டே சுற்றி வர வேண்டும். ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட சொல்லிக்கிட்டு நம்ம சுற்றி வரலாம். இல்லை வேறு ஏதாவது மந்திரங்கள் தெரிஞ்சாலும், பெருமாள் மந்திரங்கள் தெரிஞ்சாலும் அதை சுற்றி சொல்லிக்கொண்டே சுற்றி வரலாம். அப்படி சுற்றி வந்து உங்களுடைய கோரிக்கை எதுவானாலும் அதை நீங்கள் இறைவன் முன்னாடி வைத்துவிட்டு அப்படி வணங்கி, அப்புறம் கொடிமரத்தின் முன்னாடி நின்று வணங்கிவிட்டு, பிறகு கருடாழ்வாரை வணங்கிவிட்டு, பிறகு உள்ள பெருமாள் கோயிலுக்கு உள்ளே சென்று பெருமாளுக்கு உண்டான சில தேங்காய் பழம் இதெல்லாம் கொடுத்துட்டு, முதலில் அவருடைய பாதத்தை தரிசனம் பண்ணிவிட்டு, அதற்கப்புறம் அவருடைய மார்பில் உறைந்திருக்கக்கூடிய மகாலட்சுமியை தரிசனம் பண்ணிவிட்டு, பிறகு அவரது சிரசை தரிசனம் பண்ணிவிட்டு, நீங்கள் அங்கிருந்து துளசி இலையோ ஏதோ துளசி கொடுப்பார்கள் இல்லையா, தீர்த்தம் துளசியெல்லாம் வாங்கி கொண்டு வீட்டிற்கு வர வேண்டும். நீங்கள் இதற்கு முன்னாடி வீட்டிலிருந்து செல்லும் போதே சிலது கல்லுப்பு இதெல்லாம் கொஞ்சம் கொண்டு போகலாம். கொண்டுகிட்டு போய் அதையும் சேர்த்து கொஞ்சம் கல்லுப்பும் கொஞ்சம் இது என்ன கருப்பட்டி சொல்கிறோம் இல்லையா, அது கொஞ்சம் வெல்லம் கருப்பட்டி அதை கொண்டுகிட்டு போய் அதையும் பெருமாளுக்கு முடிஞ்சால் பெருமாளுக்கு வைத்து விட்டு வரலாம். இல்லைன்னா வந்து நாம் அதை அப்படியே கொண்டுட்டு வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம வீட்டில் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி அங்கே வந்து ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு வந்தோம்னா நம்மளுடைய கோரிக்கைகளை தெளிவாக இறைவன் முன்னாடி வைத்து விட்டு வரும்போது கட்டாயம் உங்களுடைய கோரிக்கை எதுவானாலும் இந்த 4 விஷ்ணுபதி புண்ணிய காலங்களை எவர் ஒருவர் தரிசிக்கிறாரோ அவருடைய அந்த 4 புண்ணிய காலங்களையும் தடையின்றி தரிசித்து விட்டாரேயானால் நிச்சயமாக அவருடைய கோரிக்கை நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நீங்கள் மனப்பூர்வமாக அதை செய்ய வேண்டும். விஷ்ணு மீது மிகப்பெரிய மனப்பூர்வமாக நீங்கள் அந்த மனதில் அவருடைய தீர்க்கமாக அவருடைய நாமங்களை மனதில் இருத்தி கொண்டு, அவருடைய உருவங்களை மனதில் இருத்தி கொண்டு மகாலட்சுமியும் சேர்த்து வணங்கி வரும்போது நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கையில் பணம் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, எது சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, குழந்தை சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஏதாவது சொத்து பத்துகள் சம்மந்தப்பட்டதாக சரி, அத்தனையும் நிறைவேறும் என்பது நிச்சயமான உண்மை, நிச்சயமான உண்மை, நிச்சயமான உண்மை. எனவே நீங்கள் இதை மனதார செய்ய வேண்டும். அவர் அதில் செய்துவிட்டு நீங்கள் மற்ற தெய்வங்களை வணங்கிவிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய பணிகளை செய்யலாம். ஏதோ ஒரு நைவேத்தியம் செய்து வீட்டிலேயே கூட பெருமாளுக்கு படைத்து இங்கேயும் பெருமாளை வணங்குறது நல்லது. ஒருவேளை நம்மால் கோயிலுக்கு போக முடியாதவர்கள் இருந்தால் அவர்களும் ஒரு பெருமாளின் திருவுருவப்படத்தை வீட்டில் வைத்து ஒரு ஏதோ ஒரு சேர் மேலேயோ டேபிள் மேலேயோ வைத்து அதை நீங்கள் அப்படி சுற்றி வந்து இதே மாதிரி சுற்றி வந்து வணங்கினால் கூட போதுமானது. அதே மாதிரி மனப்பூர்வமாக செய்ய வேண்டும், அது ஒன்று தான். எனவே இங்கே வந்து நீங்கள் பானகம் இது மாதிரி செய்து வைத்து வணங்குறது மிக மிக சிறப்பு. பானகம், பால் பாயாசம் அல்லது சுண்டல் இந்த மாதிரி நைவேத்தியம் செய்து வணங்கும்போது பெருமாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் பெருமாள் கோயிலுக்கு சென்று விட்டு வெளியில் வரும்போது யாருக்காவது ஒரு அன்னதானமோ ஒரு பணமோ சிறிதளவு கொடுத்துட்டு வரும்போது கொடுத்து விட்டு வருவது மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும். எனவே நீங்கள் இந்த தவற விடாமல் வருகிற 17/11/2025 திங்கட்கிழமை காலை 6:30 மணி முதல் 10:25 வரை நீங்கள் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமாள் கோயிலுக்கு கொடிமரத்துடன் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று கொடிமரத்தை வலம் வந்து இறைவனுடைய அருளை பரிபூரணமாக பெற்று நீங்கள் வளமோடு வாழ வேண்டும் என்று மனப்பூர்வமாக இந்த இறைவனை பெருமாளை பிரார்த்திக்கிறேன். மகாலட்சுமியும் சேர்த்து பெருமாளை மகாலட்சுமியும் சேர்த்து நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.